ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒர்க் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தாங்க இருக்குது. சூப்பரான ஒர்க் சாரிலாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரி நிறைய இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரம்ஜானுக்கு வாங்குறவங்க போய் வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் என்னென்ன ரேட்லன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேங்கர்லேயும் தொங்க விட்டுருப்பாங்க. உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சு வெளில வேணும்னா தௌசண்ட் ரேஞ்சில் வாங்கிக்கலாம். இல்லை த்ரீ தௌசண்ட் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து எப்படி இருக்கும், நல்லா double colour, single colour, dark colour, light colour எல்லா கலருமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இங்கே இருக்கும் ஒர்க் வச்ச சாரி. இந்த மாதிரி சாரி செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் சாரி, இந்த தாவணின்னு சொல்கிறோம்ல ஆஃப் சாரி, பட்டு பாவாடை சட்டை அந்த மாதிரிலாம் தொங்க விட்டுருப்போம், பொம்மைக்கு போட்டிருப்பாங்க. அந்த பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து சில்ட்ரன் செக்ஷனுக்கு போனீங்களாக்கு உங்கள் சைஸ் இந்த மாதிரி வாங்கி வந்துட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதுலேருந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான் இருக்கும். எல்லாம் இந்த பார்ட்டி வேறு அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஒர்க் வச்சுருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி, சட்டை பாவாடை இந்த மாதிரி பொம்மையில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம குட்டீஸ் இருந்தால் நீங்கள் பார்த்து சில்ட்ரன் செக்ஷனில் போய் வாங்கிட்டு வரலாம். நம்ம வந்து சில்ட்ரன் செக்ஷன் சொல்லி தனி வீடியோ செப்பரேட்டாக போட முடியாது. அதனால தான் இடைக்கிடைக்கு நான் வீடியோ போட்டுப்போய் அதை இடையிலே போடுவேன். சாரி கலெக்ஷன் தான் வீடியோவில் போடுவேன். ஆனால் இடைக்கு நான் அந்த மாதிரி போடுவேன். அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுவும் பாருங்கள், ஆஃப் சாரி தான் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குங்க. இந்த மேலே தொங்க விட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand above, thousand five hundred, two thousand இருக்குது. இது பூரா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். கீழே தொங்க விட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி ஒர்க் வச்சது எல்லாம் தனித்தனி ரேட்டில் இருக்குது உங்களுக்கு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் எயிட்டி ஃபைவ். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா குபேரம் பட்டு, சாஃப்ட் சில்க்கு எல்லாம் நல்லா அழகான சாரீஸில் ஒர்க் வச்ச சாரீஸ் எல்லாமே இங்கேயே இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஒர்க் வச்ச சாரி எவ்வளோ மேலே தொங்க விட்ருக்காங்க, கீழே ஹேங்கரில் போட்டிருக்காங்கட்டு. இதெல்லாம் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபேன்சி சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபோர் தான் ரேட்டு. இது வந்து வித் ப்ளவுஸோடு வரும். ஆனால் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ கரெக்டாக வரலங்க. நம்ம வேறு ப்ளவுஸ் தான் எடுத்து போடணும். ஏன்னா துணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்மளுக்கு உடம்புல அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதுக்கு வந்து டிசைனராக தெரியுற மாதிரி ப்ளவுஸ் வேறு எடுத்து போடலான்னு இருக்குது. டூ எயிட்டி ஃபோர் தான். கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எத்தனை கலர்ஸுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, ஜட்ஜாக வந்து உட்கார்றப்ப இந்த மாதிரி சாரீலாம் கட்டி வந்திருக்காங்க. அதில் தான் நாங்கள் பிடிச்ச சாரீஸ் இதெல்லாமே நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கின சாரீஸ் சார் இது எல்லாமே.
பாருங்கள், ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இப்போ ரம்ஜான்னாலும் சரி எப்போனாலும் சரி நாங்கள் போகிறப்ப எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு போடல, அதான் நான் இதில் போட்டு விட்டேன். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது, இன்னும் இருக்கும். சூப்பராக இருக்குது. நம்ம பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் இதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணல. என் சின்ன பொண்ணுலாம் பெண்ணிட்டாங்க, ஆனால் பெண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க, இன்னும் கட்டல. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த சாரீஸ் எல்லாமே என்னோடய ஃபேவரட் செக்ஷன் இருக்குது. இந்த ஃபேன்சி காட்டன் வாங்குகிற சாரீ இது அங்கே தான் இருக்குது. ரொம்ப அழகான ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். சிம்பிளாக ஒரு கோல்டன் கலரில் ஒரு பார்டர் மட்டும்தான் அங்கே இருக்கும். அந்த சுங்கா வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று வச்சுருப்பாங்க. ஒன் சைடு மட்டும் நம்ம முந்தி அடித்தா போதும். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நாங்கள் பார்த்துருப்பீங்கன்னு என்னென்ன கலர் நாங்கள் வாங்கினோம் சொல்லி. இது வாட்டர் கலர்லாம் இருந்துச்சு. என் பொண்ணுட்டு வச்சு காட்டினேன். இங்கிட்டு இருக்கிறது ஃபேண்டா கலர் லைட்டாக இருக்கும் சொல்லிட்டு தான் இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு அந்த டார்க் கலர்ஸ்லாம் வாங்கினோம். நிறைய கலர்ஸு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பு கலர் நல்லா டார்க்காக சைனிங்காக இருந்துச்சு. இது குபேரம் பட்டு தான் இப்போ வாங்கியிருந்தது. என் பெரிய பொண்ணு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் இதெல்லாம் அவங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அந்த பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போடுவாங்க இன்ஸ்டாகிராமில். அதனால் வந்து அதில் எல்லாம் கட்டி போட்டுட்டாங்க. அதனால் எடுக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வியர் பண்ணுறாங்களோ என்னமோ வெளியே அவுட்டிங்க்கு கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அப்போ கட்டிட்டு ரீல்ஸ் எடுத்துகிட்டு அடுத்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் இது டூ டுவெண்ட்டி த்ரீ. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அந்த முதல்ல காட்டினதான் பண்ணலை, என் சின்ன பொண்ணு மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து எனக்குன்னு தான் எடுத்தேன் இந்த சாரீ. ஆனால் டார்க் ப்ளூவில் இருக்கும். ஸ்டிச் பண்ணியாச்சு. நீ வரப்போகிற வீடியோலலாம் நீ அடுத்து கட்டிட்டு வந்தேனாக்க வீடியோவில் கண்டிப்பாக வரும், பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், கட்டினாக்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த சாரீ. கலர்ஸ் வந்து இது இந்த மாதிரி கலர்ஸ் தான் இருந்துச்சு. சரி இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கட்ட மாட்டோமே, சாக்லேட் கலர் காப்பி கலர் ஒரு மாதிரி இருந்துச்சு. இது நல்லா தாங்க இருக்கும், நல்லா இருக்குங்கம்மா சொன்னாங்க. சரி நீ இதை எடுத்து வந்துட்டேன். சரி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். நான் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிச்சு. இது வேறு லெவல், ஒரு ரிச்சாக காட்டுச்சு என்னைய. நிஜமாவே அந்த சாரீ கட்டி கண்ணாடியில் பார்க்க ரொம்ப அழகாக தெரிஞ்சுங்க. அதில் கலர்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா வேறு கலர்ஸில் வேறு சாரியில் ஊற இருக்கும் நம்மளுக்கு. இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டிசைன்னு சொல்லி நான் எடுத்துட்டேன். இங்கே இருக்கிறது எல்லாம் மேக்ஸிமம் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் இங்கே தொங்க விட்டுருக்கிறது மேக்ஸிமம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கட்டி பார்க்க வந்து அதோட அழகே தெரிஞ்சிச்சு. இந்த ரெயின்போ சாரியும் அந்த ரேஞ்சு தான். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் கட்டிட்டு வர வீடியோவில் அப்போ பார்த்து சொல்லுங்கள். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு பார்த்துட்டே இல்லை இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். Bye guys.